Hi viewers, Rajini Kamal குறித்த ஒரு மாசான தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், உலகநாயகன் கமல்ஹாசன் ரெண்டு பேருமே இந்திய அளவில் பேசப்படுற முக்கியமான நடிகர்கள். 1980லேருந்து இப்போ வரைக்கும் இவங்க ரெண்டு பேரோட படங்களுக்கும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் உலகநாயகன் கமல்ஹாசனும் அந்த காலகட்டத்தில் சில படங்களில் ஒன்றா சேர்ந்து நடிச்சிருக்காங்க. அபூர்வ ராகங்கள், 16 வயதினிலே, அலாவுதீனும் அற்புத விளக்கும், இளமை ஊஞ்சல் ஆடுகிறது, நினைத்தாலே இனிக்கும் உட்பட பல ஹிட் படங்களில் ஒன்றா நடிச்சிருக்காங்க. தமிழில் 1981ஆம் ஆண்டு வெளியான தில்லுமுல்லு படத்தில் ரெண்டு பேரும் இணைஞ்சு நடித்த நிலையில் அதுக்கு அடுத்ததாக கடைசியாக 1985இல் ஹிந்தியில் வெளியான கிராப்தார்ங்கிற படத்தில் இணைஞ்சு நடிச்சிருந்தாங்க. இந்நிலையில் தமிழில் 42 வருஷத்துக்கு அப்புறமா மீண்டும் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்க இருக்கிறதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதாவது சமீபத்தில் இசைஞானி இளையராஜாவோட பயோபிக் படம் உருவாக இருப்பதாகவும் இளையராஜா கதாபாத்திரத்தில் நடிகர் தனுஷ் நடிக்க இருப்பதாகவும் ஒரு தகவல் வெளியான நிலையில் அதுக்கான ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரும் சமீபத்தில் வெளியாகி வைரலாச்சு. இந்த படம் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி உட்பட 5 மொழிகளில் வெளியாகிற நிலையில் பான் இந்தியா படமாக உருவாக இருக்குது. இந்த படத்தை அருண் மாதேஸ்வரன் இயக்க, நீரவ் ஷா ஒளிப்பதிவு செய்ய விரைவில் இதுக்கான படப்பிடிப்பு துவங்கும்னு கூறப்படுது. இந்நிலையில் சமீபத்திய நிகழ்ச்சி ஒன்றில் கலந்துக்கிட்ட நடிகர் கமல்ஹாசன் இளையராஜா படத்துக்கான கதையை தான் எழுத இருக்கிறதா அவரே சொன்ன நிலையில் இந்த படத்தில் நடிகர் கமல்ஹாசன் இருக்கிறாங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இருந்தாலும் இளையராஜாவோட பயோபிக் படம்ங்கிறதால கமலும் ரஜினியும் இளையராஜாவோட நெருங்கிய நண்பர்கள் அப்படிங்கிற காரணத்தால் இவங்க ரெண்டு பேரும் இந்த படத்தில் கமல் ரஜினி கேரக்டர்லேயே நடிக்க இருக்கிறதாகவும் கூறப்படுது. கமல் ரஜினி ரெண்டு பேரும் மீண்டும் இணையிற இந்த தகவல் மட்டும் உண்மையாக இருந்தால் பல வருஷத்துக்கு அப்புறமா தமிழ் திரையுலகில் ரெண்டு ஜாம்பவான்களையும் ஒன்றா பார்த்த சந்தோஷம் ரசிகர்களுக்கு கிடைக்கும். இவங்கள தவிர மேலும் பல பிரபலங்களும் இந்த படத்தில் சிறப்பு தோற்றத்தில் இணையவிருக்காங்க. ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.